சார். ஒரு ஏக்கரா முப்பத்தி மூணு சென்ட் இது.
எது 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 சொல்கிறா?
இதோ தேக்கு மூன்றரை ஏக்கர் சார்.
மூன்றரை ஏக்கரா.
சாரி சார், இது வந்து மூன்றரை ஏக்கரா. மூன்றரை ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ஏக்கராக்கு ஃபுல்லாக தேக்கு இருக்குது. அப்புறம் ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு இருக்குது. ஓகேங்களா? மூன்றரை ஏக்கரு சைட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மேல்மருவத்தூர் கீழ்கொடுங்காலூர் பக்கத்தில் தான் இந்த சைட் நமக்கு அமைஞ்சிருக்கு. கீழ்கொடுங்காலூர் பக்கத்தில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க, பேசலாம் சார். சைட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த தார் ரோடு இதுதான். இது நமக்கு தார் ரோடு. இதோ மாடு நிற்கிது பாருங்கள், தெரியுதுங்களா? இது நமக்கு தார் ரோடு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு அடி வழி வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இது வேறு ஒருத்தர் இடம். இது இருபத்தி நாலு அடி இங்கே தார் ரோட்லேருந்து நமக்கு இருபத்தி நாலு அடி வே வழி கொடுத்துட்டாங்கன்னா நேராக இப்போ பயிரில் மட்டும் தான் பயிர் வந்து நம்ம சைட்டுங்க. ஓகேங்களா? வழி கொடுத்துட்டாங்கன்னா நேராக பயிரில் போய் முட்டும். பயிர்லேருந்து நம்ம சைட்டு அந்த பயிர் அப்படியே பாருங்கள். இந்த சைடு தேக்கு, அந்த சைடு தேக்கு. ஒரு ஏக்கருக்கு ஃபுல்லாக நல்லா பெரிய பெருசாக இருக்குங்க தேக்கு. ஓகேங்களா? முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க சென்டு, பேசலாம். மூன்றரை ஏக்கரு, ஒரு பெரிய கிணறு, சர்வீஸு. Thank you.